அல்லாஹுடைய புறத்திலிருந்து எப்போதெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஒரு நிஅமத் தரப்படுகிறதோ அந்த நிஅமத் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தப்படாமல் போகுமேயானால் அதற்குண்டான தண்டனையை, அதற்குண்டான பின் விளைவுகளை இந்த சமூகம் அனுபவிப்பதை நாம் பார்த்து வந்திருக்கிறோம். முஸ்லிம்கள் கையில் இதே வக்ஃபு வந்து எந்த தங்குதடை இல்லாமல் இருந்தபோது உண்மையிலேயே அதனுடைய சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கும் உண்மையிலேயே தனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொறுப்பை மிகச்சரியாகவும் அவர்கள் பயன்படுத்தினார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. அதனுடைய விளைவு இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் அதை முஸ்லிம்களிடமிருந்து பிடுங்கிக் கொண்டிருக்கிறானோ என்று யோசிக்க தோன்றுகிறது. துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர். நீ தான் அதிகாரத்தை கொடுக்கிறாய், நீ தான் அதிகாரத்தை நாடியவரிடமிருந்து பறிக்கிறாய், நீயே நாடியோருக்கு கண்ணியம் தருகிறாய், நீயே நாடியோரை இழிவுபடுத்துகிறாய். உன்னிடத்தில் தான் ஹைர் இருக்கிறது, அவங்க கையில தான் இருக்கு எல்லாமே. அப்ப ஏன் இப்படி செய்யறான்ல? முஸ்லிம்கள் இந்த மண்ணிலே தியாக மனப்பான்மையோடும் அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடும் தனக்கென்று எதையும் சேர்த்துக் கொள்ளாமல் அனைத்தையும் தியாகம் செய்ததுடைய விளைவு அதற்கு பின்னர் வந்த முஸ்லிம்கள் இந்த சொத்துடைய நிலைமை என்ன, இதனுடைய மகத்துவம் என்ன, இதனுடைய தாத்பரியம் என்ன என்று புரியாமல், வக்ஃபு போர்டு என்றால் என்ன, அதில் கிடைக்கக்கூடிய அரசு பதவி என்றால் என்ன, அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய அல்லாஹுடைய அச்சம் என்றால் என்ன, அந்த கொடுக்கப்பட்ட பொறுப்பின் மீது நாம் மிகப்பெரிய மிகச்சரியாக நடக்க வேண்டும் என்கின்ற கடமை என்றால் என்ன, இதையெல்லாம் மறந்து நடந்ததுடைய விளைவுதான் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரத்தை, நம்மளுடைய கைகளில் இருந்த அதிகாரத்தை அல்லாஹ் பிடுங்குறான். இவன் யாரு புடுங்கிறதுக்கு? அல்லாஹ் புடுங்குறான். கொடுத்தேன், சரியா நடத்தல நீங்க, இதான உண்மை. அவனா புடுங்குறான், அரசா புடுங்குது? அல்லாஹ் பிடுங்குகிறான். ஹக்கும் பாத்திலும் மோதுமே ஆனால் ஹக்கும் ஜெயிச்சிடும். பாத்திலும் பாத்திலும் மோதிக்கொண்டால், உலகத்தில் இரு பாத்தில்கள் மோதிக்கொண்டால் பலமான பாத்தில் ஜெயித்துவிடும். அந்த கணக்குல அல்லாஹ் விட்டுட்டான். அதை.